Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, சத்திய வாக்கு. இந்த அத்தை சொன்ன வாக்கு சத்திய வாக்கா மாறிடுச்சுன்னு இந்த வீட்டு மருமக யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கா. என்ன கதை கேட்போமா? சத்திய வாக்கு. நிறைய பால் விட்டு இஞ்சி பச்சை மிளகாய் தாளித்து தயிர் ஊற்றி தயிர் சாதம் பிசைந்து அப்பார்ட்மெண்ட் கீழே வேலை பார்க்கும் பணியாளர்களுக்கு அத்தை நினைவாக கொடுத்துவிட்டு சோஃபாவில் வந்து சாய்ந்து உட்கார்ந்தாள் வசுந்தரா. இன்று அத்தையின் திதி. அத்தை போய் முப்பத்தி ஒரு வருடம் ஆகிறது. அத்தைக்கு புளிக்காத தயிர் சாதம் தான் பிடிக்கும் என்பதால் அவள் திதி அன்று தயிர் சாதம் பிசைந்து மற்றவர்களுக்கு வருடா வருடம் கொடுக்கிறாள். இதை தன் இறுதி மூச்சு வரை இடைவிடாமல் செய்ய கடவுளை வேண்டி தன் குழந்தைகளுக்கு அத்தைக்கு இன்று திதி, எல்லோரும் அத்தையை நினைத்து அஞ்சலி செய்யுங்கள் என்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிய வசுந்தராவுக்கு எழுபது வயது. அத்தையின் நினைவு மனதில் ஓடியது. அத்தை அவளுடைய அத்தையா? இல்லை, மாமனாரின் தங்கை. இருபத்தி எட்டு வயதிலேயே கணவனை இழந்து அதற்கு முன்பே பெற்ற இரு குழந்தைகளையும் இழந்து பிறந்த வீட்டோடு வந்தவர். ஒருவேளை குழந்தைகள் இருந்திருந்தால் கணவர் வீட்டோடு இருந்திருப்பாரோ தெரியாது. உறவிலேயே திருமணம் என்பதால் கணவர் வீட்டு விசேஷங்களுக்கு போய் வந்து கொண்டுதான் இருந்தார். வடக்கே வேலை பார்த்த அண்ணா உடனிருந்து மன்னியின் பிரசவங்கள், குழந்தைகளை வளர்த்து பெற்றோர்களுக்கு வயதானதும் அவர்களை கவனிக்க கிராமத்தோடு வந்துவிட்டார். மன்னியும் சீக்கிரமே காலமாகிவிட்டதால் அண்ணாவின் பெண் குழந்தைகள் திருமணம், பிரசவம் எல்லாம் அம்மா ஸ்தானத்தில் பாசத்துடன் செய்தவர். அண்ணா ஓய்வு பெற்று கிராமத்துக்கு வரவும் பெற்றோர் காலமும் முடிந்தது. அண்ணாவின் கடைசி பையன் வாசுவுக்கு வசுந்தராவை மணம் முடித்த பின்னர் எல்லோருமாக வாசு வேலை பார்க்கும் இடத்திற்கு குடித்தனம் இடம் மாறியது. வசு தூரத்து உறவு பெண்தான். ஒரு கல்யாணத்தில் வாசுவின் அப்பா வசுவின் சித்தியிடம், நானோ மனைவி இல்லாதவன், அவளோ கணவன் இல்லாதவள், எங்களை பார்த்து கொள்கிறார் போல் ஒரு நல்ல பெண் கிடைக்குமா என்று சொல்ல வசு அதற்கு தகுந்தவள் என திருமணமாயிற்று. வசுவிடம் வாசு பேசிய முதல் வார்த்தையே, என் அப்பாவையும் அத்தையையும் நன்றாக பார்த்து கொள்ளணும், வசுவும் என் தாத்தா பாட்டி போல் பார்த்து கொள்கிறேன் என்றாள். வசுவிற்கு அவள் தாத்தா பாட்டி என்றால் உயிர். வசுவின் மாமனாரும் நாலு வருடத்தில் காலமாகிவிட கடைசி வரை அத்தையின் மடி ஆசாரத்திற்கு பங்கம் இல்லாமல் கவனித்தாள். தாத்தா பாட்டியின் ஆசைக்காக பள்ளி படிப்பை முடித்த கையோடு பதினாறு வயதில் கடலை பருப்பு துவரம்பருப்பு வித்தியாசம் தெரியாமல் செல்லமாய் வளர்ந்து கல்யாணமாகி வந்த வசுவை அத்தையும் ஒரு பேத்தியாக பாவித்தார். சுருட்டையாய் இருந்த தலைமுடியை பின்ன முடியாமல் இருந்ததை பார்த்து தலைவாரி பின்னி வெள்ளிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து தலையை அலசி குமட்டி பற்ற வைப்பது போல் சமையல் செய்ய கற்றுக் கொடுத்து வேளா வேலைக்கு சாப்பிட சொல்லி ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல என்று பாடத்தான் வேண்டும் போல் இருந்தது. குறுகிய இடைவெளியில் மூன்று குழந்தைகள் பிறந்தபோது அத்தை இல்லாமல் இவர்களை வளர்த்திருக்க முடியுமா என்றுதான் தோன்றும். வளர்த்திருக்கலாம், சௌகரியமாய் கஷ்டப்படாமல் வளர்த்திருக்க முடியுமா என்று நினைத்தபோது வாசலில் காலிங் பெல் சத்தம் கேட்டது.
திறந்ததும் பக்கத்து பிளாட் சுதா குழந்தையை வசுவிடம் நீட்டி, மாமி, இவனை பார்த்து கொள்ளும் பெண் இன்று வரவில்லை. எனக்கு அவசர வேலையாய் இரண்டு மணி நேரம் வெளியே போகணும். உங்களிடம்தான் சமர்த்தாய் அழாமல் இருப்பான் என்று குழந்தையையும் விளையாட்டு பொம்மைகளையும் கொடுத்து சென்றபோது அத்தையுடன் இருந்த சௌகரியம் ஜாஸ்தியாகவே தெரிந்தது. வசுவின் குழந்தைகளுக்கு பாசத்துடன் சாதம் போட்டு சனி ஞாயிறில் அவர்களின் தொடையில் ஏழு பொட்டு எண்ணெய் வைத்து மாவலி, பரசுராம, மார்க்கண்டேய, விஜய, வேத, விபிஷண, ஆஞ்சநேயர் எந்த குழந்தையோ அந்த பெயரையும் சொல்லி எட்டு பேரும் தீர்காயசா இருக்கணும்னு வாழ்த்தி கௌரி கல்யாணம் பாடி எண்ணெய் குளியலை ஒரு வைபவமா நடத்துவார். இப்போது எண்ணெய் குளியலுக்கு கூப்பிட்டால் மாயமாய் மறைந்துவிடும் தன் பேரனை நினைத்து சிரித்தாள் வசு. அறுபத்தைந்து வயதிலும் எப்படி அத்தைக்கு சுயநலம் இல்லாமல் இன்னொரு குடும்பத்திற்கே தன் வாழ்நாளை அர்ப்பணிக்க முடிந்தது? அத்தைக்கு தன்னை யாரும் பாட்டி மாமி என்று கூப்பிடக்கூடாது. வசுவின் குழந்தைகள், வசுவின் நண்பர்கள், அவர்கள் மனைவிகள் எல்லோருக்கும் அத்தை தான். வசுவை விட்டு வேறு எங்கும் போக பிடிக்காது. ஒரு முறை வாசுவின் தங்கை அத்தையை என்னுடன் ஒரு மாசம் வைத்துக் கொள்கிறேன் என்று அழைத்து போய் ஒரே வாரத்தில் நீயே வச்சுக்கோ மன்னி, காத்தால எழுந்ததிலிருந்து படுக்கும் வரை உங்க ஞாபகம், குழந்தைகள் பேச்சுதான், இங்கு இருந்தால்தான் சமாதானமாக இருப்பா போலிருக்கு என்று வருத்தமும் சிரிப்புமாக சொல்லி சென்றாள். அவ்வப்போது மதிய வேளைகளில் பேசிக் கொண்டிருக்கும் போது கடைசி காலம் பற்றி பேச்சு வரும். அத்தனை ஒட்டி கொண்டிருந்தாலும் தன் இறுதிச் சடங்கை தன் புகுந்த வீட்டினர் தான் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். உனக்கும் எனக்கும் என் மூச்சு இருக்கும் வரைதான் உறவு. என் மூச்சு நின்றால் நீ தள்ளி நின்றுவிடு, அவர்கள் வந்து செய்யட்டும். பிறந்த வீட்டு புடவை ஒன்று என் மேல் போடணும். பத்தாம் நாள் காரியத்துக்கு ஒரு படி அரிசியும் ஒன்னேகால் ரூபாயும் அந்த கால கணக்கு அவர்களிடம் கொடு. அவ்வளவுதான் உனக்கும் எனக்கும், சிரமப்படாமல் போயிடணும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். எண்பத்தி ஆறு வயதில் அவர் ஆசைப்பட்டபடி உயிர் பிரிந்தது. புகுந்த வீட்டினர் இறுதி கிரியையை செய்தனர். உயர் பதவியில் வாசு வேலை பார்த்த ஆலை வளாகத்திலேயே குவார்டர்ஸ் இருந்தது. வாசல் கேட்டில் துப்பாக்கி ஏந்திய செக்யூரிட்டிகள் மரியாதை செய்ய கூட பணியில் இருந்தவர்கள் நிறைய பேர் உடன் வர ஒரு அரசு மதி மரியாதை போல் இறுதி ஊர்வலம். அத்தை வாழ்ந்த வாழ்க்கைக்கு எப்படி ஒரு மரியாதை பார் என்று சிலாகித்தார் வசுவின் அப்பா. ஒரு மனிதனின் இறுதி ஊர்வலத்தில் எத்தனை பேர் வருகிறார்கள் என்பதுதான் அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு கடவுளின் அங்கீகாரம் என்று எப்போதோ படித்தது ஞாபகம் வந்தது வசுவிற்கு. மறுநாள் காரியங்கள் முடிந்த பின் அத்தையின் புகுந்த வீட்டினர் மற்ற பதிமூணு நாள் காரியங்களை சென்னையில் செய்வதாக ஏற்பாடு. விடிகாலை மூன்று மணி இருக்கும். மத்திய பிரதேசத்தில் இருந்த வாசுவின் அண்ணாவிடமிருந்து போன். மன்னி திடீரென ஹார்ட் அட்டாக்கில் இறந்த செய்தி வர அத்தையின் பத்தாம் நாள் காரியத்திற்கு கூட போக முடியாமல் வசுவும் வாசுவும் காசியில் நடக்கும் மன்னியின் அந்திம காரியங்களுக்கு ஓட வேண்டியதாயிற்று. என் மூச்சு நின்றுவிட்டால் எனக்கும் உனக்கும் ஒரு உறவும் இல்லை என்ற அத்தையின் வாக்கு சத்திய வாக்காக ஒலித்து கொண்டே இருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிறைய குடும்பத்தில் இந்த மாதிரி இந்த அத்தை மாதிரி ஒரு கேரக்டர் இருப்பாங்க. அதாவது தன்னோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா இல்லை, அந்த குடும்பத்துக்காக தன்னோட மொத்த உழைப்பு, அன்பு எல்லாத்தையுமே அர்ப்பணிப்பாங்க.
ஆனால் இந்த அத்தை இறுதிச் சடங்குன்னு வரும்போது மட்டும் என்னோட புகுந்த வீட்டுக்கு சொல்லிருன்னு சொன்னாங்க பாருங்க, அது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. எப்படியோ இந்த அத்தையோட வாக்கு சத்திய வாக்காக மாறிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.